மக்களவை தேர்தல் தொடர்பாக பாமக தேமுதிகவுடன் அதிமுக பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்டாலினிடம் கேட்கலாம். ஸ்டாலின், மக்களவை தேர்தலுக்காக அதிமுக கூட்டணியை சேர்ப்பதற்காக மும்முரம் காட்டி வருகிறது. தற்போது பாமக தேமுதிகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இரு அணிகளும் எத்தனை தொகுதி கேட்க வாய்ப்பு இருக்கிறது?
சக்தி, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை இறுதி செய்யக்கூடிய அந்த பணிகளில் தான் அஇஅதிமுக மும்முரம் காட்டி வருகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது பாமக மற்றும் தேமுதிக அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருந்தன. தற்போது அதே கூட்டணியை மீண்டும் உருவாக்குவதற்கான முயற்சிகளை தான் அஇஅதிமுக ஈடுபட்டிருக்கிறது. அன்றைய கூட்டணியில் பாஜக இடம்பெற்றிருந்த நிலையில் தற்போது இந்த கூட்டணி என்பது அஇஅதிமுக பாஜகவுடனான கூட்டணி இல்லை என்று தெரிவித்துவிட்ட நிலையில் பாஜக தனியாக ஒரு தன்னுடைய தலைமையிலான ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான அந்த முயற்சிகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறது. பாமக தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இரண்டுமே தமிழகத்துடைய மிக முக்கியமான அரசியல் கட்சிகளாக இருக்கக்கூடிய நிலையில ஒரு குறைந்தபட்ச வாக்கு வங்கி இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த இரண்டு கட்சிகளுமே தங்களுடைய கூட்டணியில் இடம்பெறுவதற்கான முயற்சிகளில் அஇஅதிமுகவும் சரி பாரதிய ஜனதா கட்சியும் சரி இரண்டுமே அந்த திரைமறைவு பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கின்றன. அஇஅதிமுகவை சேர்ந்த அந்த தொகுதி பங்கீட்டு குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகள் பாமக மற்றும் தேமுதிகவுடைய நிர்வாகிகளிடம் ஒரு திரைமறைவு பேச்சுவார்த்தை, இந்த அன்அபிஷியல் டாக்ஸா தான் தற்போது இருக்கு. இன்னும் வெளிப்படையாக அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையை இந்த இரண்டு கட்சிகளும் தொடங்கவில்லை என்றாலும் கூட முதற்கட்டமாக இந்த இனிஷியல் பேச்சுவார்த்தை என்பது தற்போது நடைபெற்று வருவதற்கான அந்த நடைபெற்று வருவதாகத்தான் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7 நாடாளுமன்ற தொகுதிகளை அஇஅதிமுக தலைமையில் பெற்றது. அதே போல தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் 4 தொகுதிகளை பெற்றிருந்தது. இந்த இரண்டு கட்சிகளும் தற்போது இன்று வரக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அஇஅதிமுக பாமகவிற்கு அதே எண்ணிக்கையிலான, அதாவது 5-லிருந்து 7 தொகுதிகளும், தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை 4 தொகுதிகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த முறை 2 அல்லது 3 தொகுதிகளை ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏன்னா அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் 25-லிருந்து 28 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு, இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான ஒரு முனைப்பில் இருக்காங்க. இருந்த பொழுதிலும் தற்போது இந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்பது திரைமறைவாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில நாளடைவில் வரும் நாட்கள்ல இந்த பேச்சுவார்த்தை என்பது அதிகாரப்பூர்வமாக மாறலாம். பாஜகவும் அதே வேளையில பாமக மற்றும் தேமுதிகவை தங்களுடைய கூட்டணியில் கொண்டு வருவதற்கான தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கு. வருகின்ற 11ஆம் தேதி பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda தமிழகம் வர இருக்கிறார். அதற்கு முன்னதாக இந்த இனிஷியல் டாக்ஸை அவங்களும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வராங்க. அதற்கு முன்னதாக அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குவதற்கான முயற்சிகள் முதற்கட்டமாக தற்போது ஈடுபட்டிருக்கிறது. சக்தி,
விவரங்களுக்கு நன்றி ஸ்டாலின்.